அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம இறைவனிடத்திலே சென்று பிரார்த்தனைகளை எல்லாம் வைக்கிறோம். சில நேரங்களிலே அந்த பிரார்த்தனைகள் பலிக்கின்றன, சில நேரங்களிலே அந்த பிரார்த்தனைகள் பலிக்கவில்லை. பொதுவாகவே ஒரு பகவத்கீதையில் ஒரு அற்புதமான ஸ்லோகம் இருக்குது. நான்கு விதமாக இறைவனை தேடி போகின்றவர்கள் பக்தர்கள்னு வச்சுக்கிங்களா, நான்கு விதமாக இந்த கீதையிலே இந்த பக்தர்கள் வகை பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து ஆர்த்தன், ஆர்த்தன் ஆர்த்தகா. இந்த ஆர்த்தனுங்கிறவன் யார் அப்படின்னு சொன்னால், துன்பங்களுக்காக ஒரு விடுதலை தேடி போகின்றவன், ரொம்ப கஷ்டத்துக்காக போய் கோயிலுக்கு போய் பகவானிடத்திலே பிரார்த்தனை செய்பவன், அவனுக்கு ஆர்த்தகான்னுட்டு பேர். அர்த்தார்த்தின்னுட்டு பேர். ஒரு பொருளுக்காக விரும்பி போகின்றவன். எனக்கு வியாபாரம் நல்லா நடக்கணும், இழந்த செல்வத்தை பெற வேண்டும், புதிதாக செல்வத்தை பெற வேண்டும், வருமானம் ஜாஸ்தியாக வரணும் அப்படி என்றுட்டு பொருள் விரும்பி இல்லையா, அதுக்காகவே கடவுளிடத்திலே போய் பிரார்த்தனை செய்பவர்கள். மூணாவது ஜிக்ஞாசுன்னுட்டு ஒரு விதம் சொல்கிறார்கள். அவர்கள் என்னென்னா ஒரு விதமான, அதாவது ஒரு ஆய்வுக்காக போகின்றவர்கள். எது மெய்யுணர்வு, எது எப்படி, இறைவன் இருக்கின்றானா, இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே போகின்றவர்கள். அப்புறம் இந்த ஆத்ம அனுபவம் பெற விரும்புபவர்கள், இப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனால் எல்லாமே பகவான் தான், அவனிடத்திலே சரணடைய வேண்டும் அப்படி என்று ஒரு முழுமையாக அர்ப்பணிப்பு உணர்வுடன் அவனையே நினைத்து போகின்றவர்கள், அவர்களுக்கு ஞானி என்று பேர். ஞானி என்றால் பகவானை முழுவதுமாக உணர்ந்தவர்கள், மயர்வர மதிநலம் உள்ளவர்கள் என்றுட்டு ஆழ்வார் ஒரு அற்புதமான பதத்தை போடுறார். மதிநலம் இருக்கிறவர்கள் கிடையாது, மயர்வில்லாத மதிநலம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெற்ற அறிவில் கூட சில குறைபாடுகள் இருக்கலாம், மயக்கங்கள் வரலாம். ரொம்ப படித்தவன் மயங்கி போகிறது இல்லையா, குழம்பி போகிறது இல்லையா, நிறையா படித்தவனுக்கு அந்த விதமான குழப்பங்கள் வந்துவிடும் அப்படி என்று கூட பெரியவர்கள் சொல்லுவார்கள். இப்படி நான்கு விதமாக பிரிக்கின்றார்கள். அதிலே ஆர்த்தக அர்த்தார்த்தி என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேர் தான் ரொம்ப அதிகம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு கோரிக்கையை வைத்து கொண்டு போகிறவர், கஷ்டம் போக வேண்டும் அல்லது புதிதாக செல்வம் வேண்டும். ஒரு நூறு பேரில் எடுத்துக்கிட்டால் தொண்ணூத்தெட்டு பேர் இவங்க தான் இருப்பாங்க. ஒரு ஆள் ஜிக்ஞாசு, ஒரு ஆள் ஞானி இருந்தாலும் இருக்கலாம் இல்லையா. இப்படித்தான் பிரார்த்தனை இருக்கிறது. ஆனால் நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் எல்லா விதத்திலும் பலிக்கவில்லையே, சில நேரங்களிலே பலிக்காமலே போய்விடுகிறதே, ஆண்டவனுக்கு கருணை இல்லையா, அவன் ஏன் நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை? ராமாயணத்தில் கூட எல்லாருடைய சரணாகதியும் பலிக்கலையே. பரதன் போய் சரணம் அடைகிறான், நீ வந்து ஆட்சி எடுத்துக்கோ அப்படின்ட்டு சொல்லி சரணம் அடைகிறான், அவருடைய சரணாகதி அந்த இடத்துல பலிக்கலையே. இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. ஏன் ராமனே வருணனிடத்திலே, அதாவது கடல் அரசனிடத்திலே சரணாகதி பண்ணுகின்றான், அதை கடலரசன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். இந்த சரணங்கள் கூட பலிக்குமா பலிக்காதாங்கிறது கூட அது அந்த இறைவனுடைய டிஸ்கிரிப்ஷன், அவருடைய எண்ணங்களிலே தான் இருக்கிறது. சில பேருக்கு ஏதோ ஒரு காரணத்தினாலே அதை தராமல் கூட இருந்திருக்கலாம். ஒரு ஆள் போய் ஒரு மோட்டார் பைக் கேட்குறாரு, ரொம்ப நாள் கடவுள் தரல, கடவுள்கிட்ட கோச்சிக்கிறாரு, ரொம்ப நச்சரிக்கிறானேன்னுட்டு மோட்டார் பைக் தந்தார். வீட்டில் கொண்டு போய் நிறுத்தினோடனே அவர் பையன், பதினஞ்சு வயசு பையன், அதை ஓட்டி பார்க்குறதுக்காக கேட்குறான். உடனே இவர் வந்து வேண்டாம்பா அப்படிங்கிறாரு. உடனே அவங்க அம்மா சிபாரிசுக்கு வராங்க, சின்ன பையன் தானே கொடுத்துருப்போங்க, ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து விட்டுருவான்னுட்டு. எடுத்துகிட்டு போனவன் ஏதோ ஒரு இடத்துல அந்த மோட்டார் பைக்கை போட்டு காலை உடச்சி அடுத்தவன் மேலே இடித்து ஒரு பெரிய விவகாரமாக போச்சு. இவருக்கு மேற்கொண்டு நிறைய செலவு, மன உளைச்சல் எல்லாமே. இப்போ இது இருந்ததாலே வ வந்த துன்பம் தானே அது. இப்போ கடவுள்கிட்ட போய் நான் வேணும் வேணும்னு சொல்லி, காரணம் ஒரு விஷயத்தை இறைவன் தருகின்ற பொழுது அதனுடைய பின்னாலே இருக்கக்கூடிய அந்த துன்பங்களும் இருக்கிறதல்லவா. எந்த பொருளுக்கும் ஒரு துன்பம் இருக்கும். அதை பெறுவதிலே துன்பம், வைத்துக்கொள்வதிலே துன்பம், இழந்தால் துன்பம் என்று இல்லாமல் இருக்காது. கடவுள் ஏதோ ஒரு காரணத்தினாலே தாமதப்படுத்தி இருக்கலாம், இல்லை பொருத்தமில்லை என்று கொடுக்காமல் இருந்திருக்கலாம். அதனால தான் ஆண்டாள் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை சொல்கிறா, யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரம் பாவாய். இறைவனிடத்தில் வெறுமனே நான் கேட்டதை கொடுத்து விடு என்று மட்டும் பிரார்த்தனை வைக்கவில்லை. யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரம் பாவாய். நீ ஆராய்ச்சி பண்ணு, ஆராய்ச்சி பண்ணி இது எனக்கு ஏற்றதா, எனக்கு அதை வைத்துக் கொள்ளுகின்ற தகுதி இருக்கிறதா, அந்த பொருளை கொடுப்பதாலே எனக்கு மற்றவர்களுக்கும் உபயோகம் இருக்கிறதா, குறைந்தபட்சம் எனக்கு மட்டுமாவது உபயோகம் இருக்கிறதா, அந்த பொருளினுடைய இடர்பாடு எனக்கு வராமல் இருக்கிறதா, இவ்வளோ பிரச்சனை வேணும் இல்லை. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, குருவி தலையில் பனங்காய வைக்கிறதுன்னுட்டு. அது குருவிக்கு செய்கிற நன்மையா? தகுதி இல்லாதவனிடத்தில் ஒரு பெரிய பதவியோ செல்வமோ வந்துவிட்டால் அந்த செல்வமே அவனை அழித்து விடும் அல்லவா? அந்த செல்வமே அவனை அழித்து விடும் அல்லவா? ஏ ஓட்ட தெரியாதவனிடத்திலே காரை கொடுத்து ஓட்டியது போல் ஆகிவிடும் அல்லவா? ஆகையினாலே ஏதோ சில காரணத்தினாலே அந்த தகுதியை நாம் அடையும் வரை நம்முடைய பிரார்த்தனை பலிக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் அவன் நமக்கு எது நல்லது என்பதை ஆராய்ந்து தருகின்ற பொழுது அது முழுமையான ஒரு நன்மையாக இருக்கும், முழுமையான ஒரு பலனாக இருக்கும். ஆகையினாலே கடவுள் நமக்கு உபகாரம் செய்யவில்லையே, நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று கலங்க வேண்டாம். ஏதோ ஒரு காரணத்தினாலே அவன் தருவதற்கு தாமதப்படுத்தலாம் அல்லது தராமலும் இருக்கலாம் என்பதை புரிந்து கொள்வோம்.